Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முள்ளிவாய்க்காலில் கதறியழும் தமிழர் தேசம் கண்ணீருடன் உணர்வு பூர்வ அஞ்சலி. நீண்ட தூர போக்குவரத்து சாரதிகள் குறித்து விசேட கவனம் செலுத்த தீர்மானம். இலங்கையில் தொடரும் விபத்துகளால் பறிபோகும் உயிர்கள். கடல் கொந்தளிப்பு, மீனவர்களுக்கு எச்சரிக்கை. சீரற்ற காலநிலை காரணமாக பல பகுதிகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. மட்டக்களப்பில் வீசிய மினி சூறாவளி. கல்முனையில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனை, 82 பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த உறவுகளுக்கு நந்திக்கடலில் அஞ்சலி. நாட்டின் பல பகுதிகளில் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை. தொடர்வன விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வானது இன்றைய தினம் மிகவும் உணர்வுபூர்வமாக முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. முதலில் முள்ளிவாய்க்கால் கொள்கை பிரகடனம் வாசிக்கப்பட்டதன் பின்னர் அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காலை 10:31 மணியளவில் பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்ட பின்னர் சம நேரத்தில் ஏனைய சுடர்கள் ஏற்றி வைக்கப்பட்டன. உயிர் நீத்தவர்களின் உறவுகள் கதறியழ கண்ணீர் மழையில் முள்ளிவாய்க்கால் முற்றம் நனைந்தது. தமிழின படுகொலையின் 16ஆம் ஆண்டு நினைவேந்தலுக்குரிய ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தியடைந்த நிலையில் இன்று முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் இறந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. நீண்ட தூர போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் பேருந்து சாரதிகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தவுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். அண்மையில் ரம்பொடை கெரண்டியெல்ல அருகே நடைபெற்ற பேருந்து விபத்தின் பின்னர் இந்த விடயம் குறித்து தீவிர கவனம் செலுத்தப்பட வேண்டியதன் அவசியம் எழுந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். விபத்துக்குள்ளான கதிர்காமம் குருநாகல் வழித்தடமானது நீண்ட நேரம் கொண்ட ஒரு போக்குவரத்து வழித்தடமாகும். அவ்வாறான வழித்தடங்களில் போக்குவரத்தில் ஈடுபடுத்தப்படும் பேருந்துகளின் சாரதிகளுக்கு போதுமான ஓய்வு கிடைக்கின்றதா, ஒழுங்கான தூக்கம் கிடைக்கின்றதா, பயணத்தினிடையில் அவர்களுக்கு சிறிதளவேனும் ஓய்வொன்று எடுப்பதற்கான வசதிகள் உள்ளதா என்பது குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டியிருப்பதாக கமல் அமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இரவு நேர பயணிகள் போக்குவரத்து சேவைகள் குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் இடம்பெற்ற இருவேறு விபத்துகளில் சிறுவன் ஒருவரும் பெண் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்துகள் நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதன்படி கபரணை போலீஸ் பிரிவின் குடரம்பாவெவ கும்புக்வெவ வீதியில் குடரம்பாவெவ நெல் வயல்களுக்கு அருகில் நேற்று மாலை கேப் வண்டியொன்று வீதியில் நின்று கொண்டிருந்த சிறுவன் மீது மோதியது. விபத்தில் படுகாயமடைந்த சிறுவன் கபரணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக தம்புள்ளை வைத்தியசாலைக்கு மாற்றி அனுப்பப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் கபரணை குடராம்பாவெவ பகுதியைச் சேர்ந்த 8 வயதான சிறுவன் என தெரிய வந்துள்ளது. மேலும் நேற்று மாலை வாரியபொல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வாரியபொல சிலாபம் வீதியில் வாரியபொல நகரில் குருநாகல் திசையிலிருந்து வாரியபொல பேருந்து நிலையம் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து பாதசாரி கடவையை கடந்த பெண்ணொருவர் மீது மோதியது. விபத்தில் பலத்த காயமடைந்த பெண் வாரியபொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் மகாகலிய வாரியபொல பகுதியைச் சேர்ந்த 66 வயதானவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்துக்கள் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் இன்று முதல் நாளை மறுதினம் வரையில் மணிக்கு சுமார் 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அதிகரித்து வீசக்கூடும் என இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் குறித்த பகுதிகளில் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. எனவே கடற்தொழிலாளர்கள் இது தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. நாட்டில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் சீதாவக்கு, காலி மாவட்டத்தில் எல்பிட்டிய, களுத்துறை மாவட்டத்தில் பாலிந்த நுவர மற்றும் இங்கிரிய, கண்டி மாவட்டத்தில் பஸ்பாகே கோரளை, கேகாலை மாவட்டத்தில் புலட் கோகிப்பிட்டிய, ருவன்வெல்ல, தெஹியோவிட்ட மற்றும் வரக்காபொல மற்றும் ரத்தினபுரி மாவட்டத்தில் எகலியகொட, கிரியெல்ல மற்றும் குருவிட்ட ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இந்த எச்சரிக்கை அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று காலை 10 மணி முதல் நாளை காலை 10 மணி வரை அமுலில் இருக்கும் என்றும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரதீவு பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வீசிய மினி சூறாவளி ஏற்பட்டுள்ளது. போரதீவு பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட விளாந்தோட்டம் பகுதியில் வீசிய மினி சூறாவளி காரணமாக 3 வீடுகள் சேதமடைந்துள்ளன. ஒரு வீட்டின் மீது தென்னை மரம் முறிந்து விழுந்ததினால் அங்கிருந்தவர்கள் மயிரிழையில் தப்பியுள்ளனர். இதன்போது வீடு பலத்த சேதத்துக்குள்ளாகியுள்ளதுடன் வீட்டில் இருந்த பொருட்களும் சேதமடைந்துள்ளன. இதேபோன்று அப்பகுதியில் மேலும் 2 வீடுகள் மரம் முறிந்து விழுந்து சேதமடைந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் கிராம சேவையாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டு அதனூடாக பிரதேச செயலாளருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் கல்முனை பிராந்தியத்தில் விசேட போக்குவரத்து போலீசாரின் திடீர் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நேற்று மாலை இந்த திடீர் சோதனை நடவடிக்கையானது கல்முனை புறநகர பகுதி முதல் சாய்ந்தமருது புறநகர் கடற்கரை வீதி போன்ற இடங்களில் முன்னெடுக்கப்பட்டது. இந்த திடீர் சோதனையில் சாரதி அனுமதி பத்திரமின்றி வாகனம் செலுத்துவது, தலைக்கவசம் அணியாது செல்வது போன்ற நடவடிக்கைகள் கண்காணிக்கப்பட்டு தண்டப்பணம் விதிக்கப்பட்டு வீதி ஒழுங்குமுறை தொடர்பான ஆலோசனைகள் போலீசாரினால் வழங்கப்பட்டன. இதன்போது கல்முனை, சம்மாந்துறை, சவளைக்கடை, சாய்ந்தமருது போலீஸ் நிலைய அதிகாரிகள் இணைந்து முக்கிய சந்திகள், பிரதான புறநகர வீதிகளில் திடீர் சோதனை நடவடிக்கை மேற்கொண்டனர். அதற்கமைய இச்சோதனை நடவடிக்கையின் போது 82 பேர் மேற்கூறிய குற்றங்களுக்காக தண்டப்பணம் விதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இறுதிப்போரில் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையின் 16ஆம் ஆண்டு நினைவு நாளான இன்று முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த உறவுகளுக்கு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இன்று நந்திக்கடலில் மலர்தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளார். நந்திக்கடலில் மலர்தூவி சுடரேற்றி உணர்வு பூர்வமாக அஞ்சலி செலுத்திய நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், எங்கள் பெருமைமிகு வரலாற்றின் சோகமான இறுதி காட்சிகளின் மௌனமான சாட்சி இந்த நந்திக்கடல். ஏராளமான எங்கள் உறவுகளின் கண்ணீரும் செந்நீரும் கலந்துள்ள இந்த கடலன்னையை வணங்கி உயிர் நீத்த எங்கள் உறவுகளுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் வவுனியா இறுதி யுத்தத்தில் மரணித்தவர்களை நினைவு கூறும் முகமாக முள்ளிவாய்க்கால் நினைவு நாளான இன்று வடக்கு கிழக்கில் பல்வேறு இடங்களிலும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த வகையில் வவுனியாவிலும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. வவுனியா மாவட்ட அந்தணர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் வவுனியா குருமன்காடு பிள்ளையார் ஆலயத்தில் முள்ளிவாய்க்கால் அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்று வருகின்றது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல், வடமேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.